விளக்கு தண்டில் உயர்த்தப்பட்ட விளக்கு. விளக்கை தண்டின் மேல் வைக்கிறதற்கே அன்றி மரக்காலின் கீழாகிலும் கட்டிலின் கீழாகிலும் வைக்கிறதற்கு கொண்டு வருவார்களா? மார்க் நான்கு இருபத்தி ஒன்று. கடலில் பயணம் செய்யும் கப்பல் இருளில் கரை தெரியாமல் தத்தளிப்பதுண்டு. ஆனால் கடற்கரையில் அதற்கென்றே வைக்கப்பட்டிருக்கும் கலங்கரை விளக்கம் கப்பல் கரை சேர உதவியாயிருக்கும். கலங்கும் கப்பல் கரை சேர விளக்கு தண்டின் மேல் விளக்காக கலங்கரை விளக்கு உயர்ந்து நிற்கிறது. இயேசு நான் உலகிற்கு ஒளியாயிருக்கிறேன் என்று குறிப்பிடுகிறார். மீட்பின் ஒளியாய் அவர் உலகிற்கு வந்தார். அடிமை வாழ்விலும் பாவத்திலும் தீமைகளிலும் சிக்கித் தவித்து இருளில் மூழ்கி விடுதலையின் ஒளியை நாடியவர்களை தேடி வந்து ஒளியாய் ஒளிர்ந்து இருளகற்றி உயர்ந்து நிற்கின்றார். இயேசு தன் மலைப்பிரசங்கத்தில் நற்செய்தியை மிக ஆவலோடு கேட்ட மக்களுக்கு நற்செய்தியாக, நீங்கள் உலகுக்கு வெளிச்சமாயிருக்கின்றீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. விளக்கை கொளுத்தி மரக்காலால் மூடி வைக்காமல் விளக்கு தண்டின் மேல் வைப்பார்கள், அப்பொழுது அது வீட்டில் உள்ள யாவருக்கும் வெளிச்சம் கொடுக்கும் என்கின்றார். உலகிற்கு மீட்பின் ஒளியாக சிலுவையில் உயர்த்தப்பட்ட ஆண்டவர் அவரால் மீட்கப்பட்ட அனைவரும் உலகிற்கு வெளிச்சம் என்கின்றார். உண்மையான கிறிஸ்தவ வாழ்வு என்பது ஒளியாம் கிறிஸ்துவில் பெற்றுக்கொண்ட மீட்பாம் ஒளியை வாழ்வுக்கு சான்றாக உலகுக்கு வெளிப்படுத்துவது ஆகும். கடவுளால் அழகுடன் அமைந்திட படைக்கப்பட்ட இந்த உலகம், அதாவது பாவ இருளில் மூழ்கி போவதை அவர் விரும்பாதவர். எனவே பாவ இருளிலிருந்து ஒளி தரும் வாழ்வை பெற்றுக்கொள்ள கிறிஸ்து தம்மை சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார். சிலுவையை நோக்கி பார்ப்பவர் அனைவரும் அந்த ஒளியை அனுபவமாக்கிக் கொள்வர். அன்பு மன்னிப்பும் நீதியும் அவர் நடந்து சென்ற பாதை எங்கும் ஒளியாய் படர்ந்து சென்றது. நான் உங்களில் அன்பாயிருக்கிறது போல நீங்களும் ஒருவரில் ஒருவர் அன்பாயிருங்கள் என்ற இயேசுவின் நற்செய்திக்கு இசைந்தவர்களாய் கிறிஸ்துவின் அன்பை பிறரோடு பகிர்ந்திடுவோம். விளக்கு தண்டில் உயர்த்தப்பட்ட விளக்காய் ஒளி வீசுவோம். செபம். அன்பு ஆண்டவரே, உம் பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மிடமிருந்து ஒளியை பெற்று இந்த உலகினை ஒளிவிக்கும் சுடர்களாய் வாழ உமது அருளை தாரும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.